கைதாகும் டாப் ஹீரோ. இன்னைக்கு நாம பார்க்க போற பிரபலம் யாருன்னா, இவருக்கு ஐநூறு கோடி வசூல் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஆயிரம் கோடி வசூல் தான் எனக்கு வேணும்னு அடம்பிடிக்கிற ஒரு பையன் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில பிறக்கிறாரு. குடும்பமே திரைத்துறையை தெரிஞ்சவர்களா இருக்கிறதுனால அவருக்கு சினிமாவில் வாய்ப்புங்கிறது ஈஸியாக கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேயே குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரோ ஆகுறாரு. இப்படி ரெண்டு படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேமியோ ரோல் பண்றாரு. ஹீரோவா ரெண்டாயிரத்தி மூணுல அறிமுகம் ஆகுறாரு. படம் எதிர்பார்த்த அளவு போகலனாலும் அடுத்த படத்திலேயே தனக்கான ஒரு இடத்தை பிடிக்கிறாரு. இப்போ வரைக்கும் நிறைய ஹீரோவுக்கு பகல் கனவா இருக்கிற விஷயம் என்னன்னா, நம்மளும் ஒரு நாள் பேன் இண்டியா ஆக்டர் ஆகிட மாட்டோமா, ஆயிரம் கோடி வசூல் பண்ணிட மாட்டோமான்னு ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனா இவருக்கு ஆயிரம் கோடி வசூல் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. பேன் இண்டியா படமா சமீபத்துல தியேட்டர்ல வெளியாகி ஆயிரம் கோடி வசூலை தாண்டி போயிட்டு இருக்க படத்தோட ஹீரோ தான் இவரு. சர்ச்சைகளுக்கும் சாதனைகளுக்கும் சொந்தக்காரன இவர் தான் தெலுங்கு சினிமால உச்சபட்ச நடிகராக இருக்கிறவர் தான் allu arjun. இவர் நடித்த படம் எல்லாமே வசூல் ரீதியாகவும் ஆடியன்ஸ் கிட்ட நல்ல வரவேற்பும் கிடைச்சிருந்துச்சு. என்னப்பா லைஃப் இவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குன்னு நினைக்கும் போது தான் அவருக்கு அடிமேல அடியா புஷ்பா படம் ரிலீஸ் ஆகி ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததால பார்ட் ஒன்லேயே பார்ட் டூக்கான லீடை வச்சு கிளைமேக்ஸில் எடுத்திருந்தாரு டைரக்டர் சுகுமார். புஷ்பா ஒன்ல ஃபகத் ஃபாசிலை பார்த்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு allu arjun, இதுதான் சார் என் பிராண்டுன்னு. அந்த பிராண்டால தான் அவர் பின்னாடி போலீஸ்கிட்ட அரெஸ்ட் ஆவார்னு அவரே நினைச்சிருக்க மாட்டாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, Pushpa part two first day first show release அப்போ ஒரு பர்டிகுலர் தேட்டருக்கு allu arjun வராருன்னு நியூஸ் தெளி தெலுங்கு ஆடியன்ஸ் கிட்ட தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சதும் அந்த தியேட்டரில் எப்பவும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சது. எப்படியாவது அல்லு அர்ஜுனை பார்த்தே ஆகணும் ஆசைப்பட்டு வந்த அம்மாவும் பையனும் நெரிசல்ல சிக்கி அந்த பையனோட அம்மா ஸ்பாட்லேயே டெத் ஆகியிருக்காங்க. பையனும் இப்போ ஐசியூ வார்டில் அட்மிட் ஆகியிருக்கான். அதாவது படம் பார்க்கறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் ஒரு ஹீரோ பார்க்க போகிறோம்னு நினச்சி வந்த ஒரு உயிரையே பறிச்சுட்டு இந்த புஷ்பா டூ படம். ஆடியன்ஸ் நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறதால தான் நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க. அந்த காசில் தான் நீங்கள் பங்களா சொகுசுக்காரன்னு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் கொஞ்சமாவது ஆடியன்ஸ் மேலே அக்கறைப்பட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு போலீஸ்கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணாமல் போயிருக்க மாட்டீங்க. ஃபேன்ஸ் மேலே உங்களுக்கு எந்தவித கேரும் இல்லை. ஃபேன்ஸை வெறும் நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டாக தானே பார்க்குறீங்க. ஃபேன்ஸை ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அநியாயமாக ஒரு பொண்ணோட உயிர் போயிருக்காது இல்லையான்னு நெட்டிசன்கள், சினிமா விமர்சகர்கள் தங்களோட கோவத்தை சமூக வலைதளங்களில் கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இப்படி allu arjun எந்தவித முன் அறிவிப்பே இல்லாமல் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தியேட்டருக்கு போனதுனால தான் முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு டெத் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவோட பையனுக்கும் இன்ஜுரி ஆகியிருக்கு.
இதனால சிக்கடப்பள்ளி போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா அல்லு அர்ஜுனை அவர் வீட்டிலேயே போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு, அதை நிரூபிக்கிற மாதிரி காலையில ரிமாண்டு, சாயந்தாலும் பெயிலு. இப்படிதான் பணக்காரங்களுக்கும் அதிகாரத்துல இருப்பவங்களுக்கும் ஒரு நியாயம், பாமர மக்களுக்கு ஒரு நியாயமான நெட்டிசன்களை சமூக வலைதளங்களை தங்களோட கருத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் ஆகி வெளியில வந்த அல்லு அர்ஜுனை தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய செலிபிரிட்டி வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த பையன் ரொம்ப சீ சீரியஸாக இருக்கிறதாக நியூஸ் வந்து அல்லு அர்ஜுனுக்கு மேலும் பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு. டோலிவுட் இண்டஸ்ட்ரியில் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, போகிற போக்க பார்த்தா புஷ்பா த்ரீ படத்தை ஜெயிலில் தான் எடுக்கணும் போல அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. தப்பு யார் மேலே இருந்தாலும் கண்டிப்பாக தண்டனை கிடைச்சே தீரணும். இவ்வளவு சர்ச்சைக்கு இடையிலையும் புஷ்பா டூ படம் ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி வசூல் செஞ்சிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒருவேளை படத்தோட ப்ரொமோஷனுக்காக இருக்குமோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிது. ஏன் சொல்கிறேன்னா, படம் வெளியாகி இந்திய சினிமாவில் ஆயிரம் கோடி வசூல் சாதனையை செஞ்சிருக்கு. படம் நல்லா இருக்கு, ஆனால் ஆயிரம் கோடி வசூல் செய்கிற அளவுக்கு கமர்ஷியல் மூவியில் அப்படி என்ன இருக்குன்னு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி தியேட்டர் வர வச்சிருக்கு இந்த புஷ்பா டூ படம். அல்லு அர்ஜுனுக்கு பெயில் கிடைச்சிருந்தாலும் ஐசியூவில் இருக்க அந்த பையனுக்கு மட்டுமே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அந்த பையன் க்யூர் ஆனால் மட்டும்தான் அல்லு அர்ஜுனால் வெளியில் இருக்க முடியும். ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னென்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்க பையனோட பிரெயின் டெத் ஆகிட்டதாக சொல்லப்படுது. இந்த நியூஸ் உண்மையாக இருந்துச்சுன்னா allu arjun தன்னோட சினிமா கேரியருக்கும் அவருடைய பர்சனல் லைஃபுக்கும் மிகப்பெரிய சோகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ரசிகர்களுக்கும் பெரிய இடியாக இருக்க போகுது. இனிமேல் அல்லு அர்ஜுனை நம்ம ஒரு ஹீரோவாக திரையில பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு பீதியில் இருக்காங்க அவருடைய ரசிகர்கள். அரசியல் ரீதியாகவும் அல்லு அர்ஜுனுக்கு எந்தவித சப்போர்ட்டும் இல்லாதனால இப்போ அவர் பொறியில் மாட்டின எலி மாதிரி தான் இருக்கார்.